ஏய், நான் ஃபாரின் சரக்கு தான் அடிக்க போறேன். எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு போனை கட் பண்ணும்.
కూరు చాలవా?
చాలేదు, పెట్టు.
చాలేదా?
டேய் பெட்ரா.
చాలేదా?
పెట్టమ్మా.
இன்னும் பெట్రా?
என்ன ராவு எப்படி பாக்குது? ఏంట్రా రావు గారు, అవుట్ ఆఫ్ సర్వీస్ ఏటీఎం మీరే వాయ కాట్రియే రా. இதை குடிச்சிட்டு சாவு. வெல்லோ வெல்லோடா.
నమస్కారం అండి.
లెగ్గు ఎగ్గు. నాయుడు గారు
Oh yeah, don't you know it?
Disturb, పెద్ద డిస్టర్బ్.
చాలా బాగుంది.
తీసుకో తీసుకో బావా. ఏయ్.
గుడ్డోస్ కుడిக்கிற மாதிரி குடிக்கிறானே.
సార్ ఓకేయా?
டேய் ரா ராரா. தூ மான கட்டவனே. దేవుడా. அப்பவே என் குருவரவடி சொன்னாரு, அடியாட்களும் கூட தண்ணி அடிக்காதடா, உன் வீக்னஸ் தெரிஞ்சிரும்னு. ஏய், నేను 1ல இருந்து 3 வரல எண்ணுவேன். ஒருத்தன் கூட பக்கத்துல இருக்க கூடாது. இருந்தீங்க చంపేస్తాను. 1 2 3.
తీసుకో
சத்தமா தானே கவுண்ட் பண்ணோம்.
తీసుకోడా.
நம்ம கவுண்டிங் வேஸ்ட் ஆயிடுச்சு. இவனுங்க போக மாட்டானுங்க, நேனே వెళ్ళిపోతాను.
இந்தா
ஏய்
வேணும்னு வெறுப்பேத்துறானுங்க.
வெட்டுறேனே
எவரடா
அந்த சமரசிம்ம ரெட்டிய 5 நிமிஷத்துல வெட்டுறேனே.
5 நிமிஷத்துல ஹைதராபாத்ல இருக்கிறவனை எப்படா வெட்டுவ?
அண்ணே நீங்க ரெண்டாவது ரெண்டு போடுறா போடுறானும் போது அவனுக்கு போனை போட்டேனே நானு.
டேய், நான் போடுறா போடுறான்னு சொன்னது சரக்கடா. உன்னை யாரா போன் போட சொன்னது? ஒரே சமரச ரெட்டி వచ్చిస్తావా?
அண்ணையா, அவரு சும்மாவே நம்மள தேடிட்டு இருக்காரு. இவன் வேற அட்ரஸ் செப்பிசினாரு, வெட்டாம விட மாட்டாரு. கண்டிப்பா இப்படி வச்சுனாரு.
சவுண்டோ. ஏய், யாருன்னு போய் பாரு, போங்க போ வெள்ளம்.
வெட்டுறேனே அவனை.
ஏய், சிக்கனை வச்சுட்டு கத்தி எடுத்துன்னு போடா, தொங்கனா கொடுக்கா, சீக்கிரம் போங்கடா.
ஏய், யாரா இருந்தாலும் வெளியே வந்துருங்கம்மா, மாட்டேனீங்கன்னா చంపేస్తాను. ఎవరు அது வாய்ஸே காணோம். ஏய், அந்த பக்கம் தான் சவுண்டு கேக்குது, வெல்ல வெல்ல.
ఎవరా யாரா? అన్నయ్య ఎవరు లేదు
ஏய்,
அண்ணே அங்க யாரும் இல்லண்ணே.
అన్నయ్య.
என்னடா சொல்றீங்க?
இல்லண்ணே அங்க ஒண்ணும் இல்லண்ணே.
ஏய், ஆ பக்கம் சவுண்டு கேக்குது, வெல்ல.
ஆ வாங்கடா.
ஏய், என்னம்மா பண்ற?
కూరు చేస్తాన్నా.
கொஞ்சம் ராமா, என் எதிரி எனக்கு குறி வச்சுக்கிறான், நீ கூற வச்சிருக்க, சப்பல் சில அடிப்ப ஓடுற.
அண்ணே அண்ணே அங்கேயே இல்லண்ணே, அங்கேயே இல்லண்ணே,
ஏய், ஏன்ட்ரா சப்தாவு? ஏய், மேல சவுண்டு கேக்குது, வெல்ல வெல்ல வெல்லடா. ஏய் நாயுடு, அவன் மாட்டானே வெட்டுமா.
அங்கேயே ஒண்ணும் இல்லண்ணே.
என்னடா சொல்றீங்க? நல்லா பாத்தீங்களா?
பாத்துருண்ணே, எல்லா இடத்துலயும் பாத்துருண்ணே.
சரி, அண்ணன் உங்களுக்காக மாம்பாண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்டுட்டு உள் தாப்பால் போட்டு தூங்கிடாதீங்க. அண்ணன் ரெஸ்ட் எடுக்கணும், பாதுகாப்பு இருக்கணும். வெல்லோ போடா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஏய் மொட்டை, நீ நில்லு. ஒரு பொண்ணு இருக்குன்னு சொன்னியே, அது என் ரூமுக்கு அனுப்பு, யாருக்கும் தெரியக்கூடாதுமா.
మంచి అమ్మాయి. ఓకే.
నువ్వంటే నాకిస్తా, నానంటే నువ్విస్తా. కట్టిపొడి కట్టిపొడిలో కన్నాల కండపడి కట్టిపొడిలో எந்த இடத்தில் சுகமிகம் உந்தி. హేయ్, నువ్వు పేరు ఏంటి?
ரோஜா.
ఓ, వత్తలకొండ రోజావా?
ஆமா.
Beautiful name, lovely rose.
ம்.
கொடுக்கறத வாங்கிக்கிறியா?
Oh yeah, don't you know it?
ஒரு பண்ணை கொடுத்து correct பண்ணிடலாம். ரோஸோ, சட்டை கொஞ்சம் ரொம்ப டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன்.
ம். சீக்கிரம்.
ரோஸ், அண்ணன் வீரன் சூரன்னு பசங்க உங்ககிட்ட பயமும் திருப்பானுங்க, பயப்படாத. ஏன்னா நான் செப்பலை வெளியே கேட்டும் போதே அது எல்லாத்தையும் கழட்டி வச்சிட்டேம்மா. நான் சட்டையும் கழட்டி வச்சுட்டேன், நீ சொட்டு போட்டு தூங்குற, கழட்டி போடு. ரோஸ், எனக்கு ஃப்ளவர்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், உன்னையும் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன் தெரியுமா? ஓ பேரும் ஃப்ளவர்ஸில் தான் இருக்கு. ரோஸ், இந்த கரை வந்து பொண்ணுண்டு உன் பாடியில புகுந்து விளையாட போகுது, பாக்குறியா?
ஆ.
ரோஸ் சிறப்பு, அப்படி சமந்தா மாதிரியே சிரிக்கிறேன். அப்ப நான் யாரு? பிரபாசா? நீ ஒன்றும் பயப்படாத, நான் இருட்டில் ஒரு திருட்டு போனேன், டார்ச் லைட் இருக்குது. ரோஸ் ரோஸ் ரோஸ், எங்கடி போன ரோசோ? ஏய் ரோசோ, எங்க போனா இவ? ஏய் ரோசோ, எங்கடி ஒளிஞ்சிருக்கிற? இங்கே இல்லையே. இது வேற பேட்டரி லோ ஆயிட்டே இருக்குது. ஏய் ரோசோ, ஏய் ரோசோ, எங்க ஒளிஞ்சிருக்கியா? என்ன விளையாட்டு இது?
ரோசோ காதல் சட கொட கொடு என்ன விளையாட்டு ஓடு ஓடு ஓடு. என்ன இது ரெட்ட ரோசா?
நான் ரெட்ட ரோசா இல்லடா, ரொம்ப கெட்ட ரோசா. பாக்குறியா பாக்குறியா பாக்குறியாடா?
ஏ ராவோ, தரடா டேய், பேய் இருக்குடா அந்த ரூம்ல. ராவோ ராவோ, நல்ல கேல் அனுப்புடான்னா எவ்வளவு அனுப்பிச்சிருக்கானே.
இந்த பொன் வண்டு கருவண்டு உனக்கு கடிச்சு கொதற போகுதுடா.
டேய் ராவோ நாயுடு ரெட்டி காரு, ஹாலிவுட் பேய் போல் தெரியுது. லிப்ட் லிப்ட் கிஸ் 5 நிமிஷமா விடாம அடிக்குது. அது ஒன்றும் இல்லை, மேலே தண்டால எடுத்தேன், பாடி டயர்டாக உந்தி. இன்னைக்கு உங்க கூட தான் தூங்க போறேன்.
அண்ணே போங்கண்ணே, போய் ஏசி ரூம்ல படுங்கண்ணே.
ஏய் அதெல்லாம் வேணாம்டா, இன்னைக்கு இங்க தான்டா ஸ்லீப்பிங்.
அண்ணே அண்ணே போங்கண்ணே, அண்ணே ஏசி ரூம்ல படுங்கண்ணே, போங்கண்ணே.
தில்வாலே காலேறா பேய்கிட்ட இருந்து பெத்த எஸ்கேப்.
போங்கண்ணே.
சரி, நான் காலாமி கூறண்ணே, தூங்குங்க இங்கேயே.
காலை மட்டும் அழுத்து ரெட்டி.
டேய் எதுக்குடா அழுவுற? டேய் நீ அழுவுற?
నేను లేదన్నా.
வேற யாரு? வேற யாரு? அண்ணையா அண்ணையா, ஏன்னா அழுவுறீங்க? ஏன்னா அழுவுறீங்க?
சும்மா ஜாலி கழுவுற விடுடா
அண்ணையா என்னாச்சுண்ணா?
விடுடா.
அண்ணா என்னண்ணாச்சு? ஏன்னா அழுவுறீங்க? ஏய் அண்ணா அழுகுறாரு, எழுந்திரிக்கடா எழுந்திரிக்கடா, அண்ணா அழுகுறாருடா, எழுந்திரிக்கடா.
అన్నయ్య
அண்ணே
அண்ணையா என்னாச்சு? அண்ணையா அண்ணையா சொல்லுங்க
ఏమైంది అన్నయ్య?
என்னண்ணாச்சு?
அண்ணையா, மேல என்னாச்சு அண்ணையா?
அண்ணா ஏன் அழுவுறீங்க?
ஏன்னா அழுவுறீங்க?
அண்ணே
அங்க ஒரு பேய் தான் சித்திரவாதம்
அண்ணையா சொல்லுங்க அண்ணையா,
அண்ணா சொல்லுங்கண்ணே, அண்ணே
பண்ணுச்சு, இங்க 10 பேய் சேர்ந்து
சொல்லுங்க அண்ணையா,
என்னண்ணாச்சு?
சித்திரவாதம் பண்ணுது.
சொல்லுங்க அண்ணையா, சொல்லுங்க.
ஒரே இதை சாக்கு வச்சு முதல்ல அடிக்காதம்மா.
சொல்லுண்ணே.
ரெட்டிக்காரரு, உன்னை நான் 5 ஸ்டார் ஹோட்டல்ல தானம்மா ரூம் எடுக்க சொன்னேன். உன்னை யார் இந்த வீடு எடுக்க சொன்னதோ? ఒకటి பண்ணலாமா?
அண்ணே ஆந்திராவுக்கே போயிடலாண்ணே.
ஆந்திராவில் எனக்கு ஆவு கூத்துட்டு நீங்க வந்து கெத்து காட்டலான்னு பாக்குறேன்.
ஐயோ தேவுடா,
ஏன்றா தேவடா, வாய் மூடுடா. இப்படி ஒரு கேவலமான இன்டி எனக்கு இன்ட்ரோ பண்ணது யாருடா? செப்புங்கடா. ஏய்,
குடி இருக்கிற வீட்டை அப்படி சொல்லக்கூடாதுண்ணே.
நம்ம குடிக்கதாமா வச்சிருந்து குடி இருக்க லேது. ఎందుకుடா சிலுகு டான்ஸ் ஆடுற?
என்ன பார்த்தா உனக்கு பயமா தெரியலையா?
ஜோக்கர் மூஞ்சி வச்சுக்கின்னு யாருக்கிட்ட பயமா இருக்குதுன்னு கேக்குறேன். அடிச்சுன்னா மோக்கெல்லாம் உடஞ்சிடும். ஐயோ ஆஞ்சநேயலு.
அண்ணே அண்ணே அண்ணே, என்ன முக்குல ரத்தம்? ஐயோ ஐயோ ஐயோ, நானா?
ஏய், வெயிட்ட போட்டு மூக்குல பஞ்ச் பண்ணிட்டு ரத்தம் வருதுன்னு டிராமாவாட பண்ற.
நான் இல்லண்ணே, நான் இல்லண்ணே, இல்லண்ணே.
இப்பட சூடு உன் காதை அடிச்சு கிழிக்கிறேன். ஏன்றா இது? நாகார்ஜுனா చెవులు చచ్చిపోయింది.
ஐயோ ஐயோ, என்னண்ணே காதுல ரத்தம்? என்னண்ணே காதுல இவ்வளவு ரத்தம்? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன?
ஏய்
ஐயோ இல்லை அண்ணே, நான் இல்லண்ணே, இல்லை, ஐயோ நான் இல்லண்ணே, நான் இல்லண்ணே, அண்ணே
ஏய், நடிக்காதடா டேய். காதல மூக்கல ரத்தம் வர வச்சுட்டு அன்னை நம்பி நினைப்பா உனக்கு. ஓ மண்டே நான் உடைக்காம விட மாட்டேன். எர்ரா அந்த கட்டிய. அல்ல அர்ஜுனா பிளட்டு.
அண்ணே, ஐயோ ஐயோ, என்னண்ணே தலையில ரத்தம்?
ஏய்
ஐயோ அண்ணே, ஐயோ என்னண்ணே, ஐயோ இல்ல
ஏய், டிராமா பண்ணாதடா டேய். அடிச்சு உன் வாயை நான் கிழிக்காம மாட்டேன்.
அண்ணையா, இந்த ஆயா எதுவுமே பேசாத அண்ணையா. இந்த வீட்டுல வந்ததுல இருந்து என்னென்னமோ நடக்குது. நீ செய்யறலாம் அவன் செய்யறானே. வாங்கின ஆந்திராவுக்கு ஓடி போயிடலாம் வாங்கின.
அண்ணே அண்ணே, என்னை விட்டு எங்கண்ணே போறீங்க?
கழுவுக்கு ஆயில் போடணும், பயங்கர டைட்டாக இருக்கு.
தண்ணி அடிச்சிருக்கியா?
குடிய உன்கிட்ட சத்தியம் பண்ணிட்டணுமா? ஆப்பிள் எடுக்க வந்த செல்லம் அது பயங்கர பசி, அதான். என்ன இன்னைக்கு மிக்சிங் ஆச்சுன்னு தெரியல, எப்படி முருகுதுடா அப்பா. எப்படியாவது ரூம் உள்ள போயிடணும். யார் இதெல்லாம் தப்பு தப்பாக கோணையாக மாட்டுறது?
உட்கார்றோம் உட்கார்றோம் உட்காந்து. ஹலோ.
ஆ மச்சி, என் பொண்டாட்டி தூங்கிட்டா.
ஆ ஹலோ ஹலோ ஹலோ.
டேய் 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 பேபி, ஹலோ, என்னடா?
ஓ ஆ மச்சே,
டேய், இன்னொரு ரவுண்டு சரக்கு வரியா?
சரக்கு அடிக்கிறதை விட்டு ஒரு வாரம் ஆகுது.
என்னடா சொல்ற?
என் பொண்டாட்டிக்கு பிடிக்கல என்ன, அதான் அப்படியே சரக்கு அடிக்கிறதை டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டேன் மச்சே.
ஆ டேய், இப்போதான்டா அடிச்சோம். டேய் வா, டேய் வாடா, டேய் டேய் டேய்.
ஆ சாரி மச்சே. ஹலோ. தண்டை லட்சம் தான் அந்த ஆர்ம்ஸ்லாம் டைட்டாகும். அது எக்ஸசைஸ் பண்ணது ஒரே டயர்டாக இருக்குது. டீ கிடைக்கும் மச்செல்லாம்? ஆ ஓகேம்மா. சக்கரை எங்கே இருக்குது? அதான் டீ குடிச்ச இறங்கன்னு பார்த்தா இன்னும் தூக்குது. நீ சாப்பிட்ற செல்லம்? ஆ டீ ஆ ஓகே ஓகே.
நீயே குடி. நீ திருந்தவே மாட்டியா?
ஏய் என்ன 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 திருந்தணும்? ஆ பொண்டாட்டி பேச்சை கேட்டு குடியை விட்டுவிட்டு திருந்தி ஒழுக்க மாறேற திருந்தணுமா அம்மா? என்ன என்ன திருந்தணும்? எதுக்கு திருந்தணும்? நான் என்ன தப்புன்னு
ஆ
புரியும். ஆய் செல்லக்குட்டி.
எங்க வீட்டு நாய்க்குட்டி செத்து போச்சு. எங்க அம்மாவால அதை ஜீர்ணிக்கவே முடியல தெரியுமா?
செத்த நாய் உங்க அம்மாவை யாரு சாப்பிட சொன்னது? ஆ ம் ம் இந்த செல்லம் சாப்பிடு. ஆ இவ ஏன் நாய் மாதிரி கத்துறா?
வாங்க மகா பிரபு.
உங்களெல்லாம் பார்த்தா பிச்சை எடுக்கிற மாதிரி தெரியலையே.
பின்ன எங்கெல்லாம் பார்த்தா IPL ஏழை எடுக்கிற மாதிரி தெரியுதா? இவர் ஷாருக் கான் பார்ட்னரு, அவர் பிரீத்தி ஜிந்தா பார்ட்னரு. நம்ம யாரா மாமா?
போட்டண்ணா.
அதே காண்டு தான்டா எனக்கு ஆகுது. துட்டு போட்டு போடா.
தரேன், சண்டை போடாமல் பிரிச்சுக்கணும்.
சரிங்க பிரபு.
ஆ.
ரெண்டு 50 நோட்டா கொடுங்க பிரபு. டேய் 50 காசு, 50 காசுல பாதி நாலாம். அதே கவர்மெண்ட் காணாமாக்கிச்சு. ஒரு இட்லி 1 ரூபாடா, விற்கனா தண்ணி கேனு 10 ரூபாடா. இதை வச்சுக்கின்னு ஒன்னே ஒன்று தான்டா கிடைக்கும். அவன்கிட்ட குத்த நினச்சிக்கோ, அடி கிடைக்கும். போடா. மூஞ்ச பத்தியா புடிங்கி விட்ட பல்பு மாதிரி போடா. சேடிஸ்ட். இதெல்லாம் ட்ரெயின்ல அடிபட்டுதான் சாவு. நம்மளோட ரொம்ப கேவலமா சுத்துறாங்க.
லிஃப்ட் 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 தனியாக நானும் வரேன் பாஸ்.
டேய் ஒதுங்கி நில்றா.
ஏய், மாமியார் வீட்டில் வரதட்சணை வாங்கின வண்டியை வச்சு என்ன பந்தா காட்டுறான். Sir sir lift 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 sir. Lift. பரவாயில்லையே, டூ வீலர் கூட நிறுத்தாது செஞ்சுரியில கார் நிறுத்தி லிஃப்ட் தரீங்க. உங்களை பத்தி நான் அமெரிக்கால பேசுறேன். Thank you. ஏதாவது பாட்டு போடுங்கண்ணா, ஜாலியாக கேட்டுனே போலாம்.
ஏய் இறங்குடா.
என்னடா டூரிஸ்ட் மாதிரி வந்து டெரரிஸ்ட் மாதிரி அடிக்கிறீங்க? என்னடா இது கட்ட கத்தியில வச்சு என்ன விட்டு எங்கடா போறீங்க? இதை வச்சு பொழகடா முடியும், இதை அப்புறம் பொழைக்க முடியாது. இவனுங்க யார் புதுசா வரானுங்க? இவனுங்க யார் இந்த டீம்?
அண்ணே, மேல் தலையெல்லாம் தப்பிச்சிருச்சு, கீழே மட்டும் மாட்டிக்கிச்சு.
கீழே மாட்டிக்கிச்சா? பாத்து போட வேண்டியதானே.
தம்பி நல்லா பேசுது.
இதை விட நல்லா பேசுவேன், பட் இப்ப எனக்கு டைம் இல்ல, நம்ம அப்புறம் மீட் பண்ணுவோம்.
எங்கடா ஓட பாக்குற? அண்ணே விட்டீங்கன்னா எஸ்கேப் ஆயிருவான். இவனை ஏதாவது பண்ணணும்னே.
இவனை சாதாரணமா அடிக்க கூடாதுடா, ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு ருசிச்சு அடிக்கணும்.
சரி, கார்ட்டூன் மண்டையா ரசிச்சு ரசிச்சு அடிக்கிறேன்னா பாரின் சரக்காடா, மென்டல் மாதிரி என்ன பேசிட்டு.
ஏய், நாங்க தான் உங்க ஏரியால வந்து குமார போட்டோம், பதிலுக்கு நீங்க எங்க ஏரியால வந்து சேகர போட்டீங்க. இப்ப எதுக்குடா இங்க வந்த?
ஐயா அண்ணா, எனக்கு அந்த டீமுக்கு எந்த சம்மந்தம்? நான்
என்னடா எழுத்து பேசுற?
சொல்றா, எதுக்குடா வந்த?
அண்ணா, நான் அந்த டீம்ல ஒரு ஆளே கிடையாது.
என்னடா அண்ணனை எழுத்து பேசுற?
டேய் சொல்றா, எதுக்குடா வந்த?
Actually I am coming from.
இங்கிலீஷ்ல வேற எழுத்து பேசுறியா?
டேய் சொல்றா, எதுக்குடா வந்த?
அண்ணே அதான் நான் அதுக்காக வரல.
என்னடா சொல்லிக்கிட்டே இருக்க, மறுபடியும் அண்ணனை எழுத்து எழுத்து பேசிட்டு இருக்க?
நாயே, ஏன்டா எது பேசினாலும் எது பேசுற எது பேசுற லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க, அப்புறம் எப்படா பதில் சொல்றது? நல்லா வீங்கின வெட்டுக்கிளி மாதிரி இருந்துட்டு.
எதுக்குடா சிரிக்கிறான்?
ஏன்டா சிரிக்கிறா?
இல்ல, உங்களை பார்த்தா அவனுங்க ஓடுறானுங்கன்னா அவனுங்க எவ்வளவு டம்மி பீஸா இருப்பானுங்க. ஏய் புடிச்சிட்டியா அந்த ஈய? காட்டு. போயிடுச்சா?
ஏண்டா நம்ம எவ்வளவு சீன் போட்டாலும் இவன் comedy சீன் ஆக்கிறானே. இவனுக்கு நம்ம எவ்வளவு பெரிய டெரர்னு காட்டுறோம்.
ஆமாண்ணே.
சொட்டா சீக்கிரம் வாயா.
சொட்டை இல்ல வழுக்கு.
என்ன காம்பினேஷனே சரியில்லை.
இங்க மட்டும் என்ன வாழுதான்?
சாரி.
என்ன இவ்வளவு பெரிய சூட்கேஸ், இவ்வளவு ஜிப்பு?
இங்க இருக்கியா?
இங்க இருக்கா? கல்லு.
ஏய், இவங்க ஏன் அவ்வளவு ஷாக் ஆகுறாங்க?
அந்த சூட்கேஸில் தான் பணம் இருக்குது.
உனக்கு எப்படி தெரியும்?
I know body language.
ஓ,
அதுக்கு அதான் அர்த்தம். ரியாக்ஷன் புரியுதா? நானும் கோலாலம்பூர்ல கூத்துப்பட்டு வச்சிருந்தேன்.
ஏன் பேபி, நான் செத்தா எனக்கு தாஜ்மஹால் கட்டுவியா நீ?
இடம்லாம் பார்த்தாச்சு செல்லம், நீ செத்த உடனே வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ஹலோ, எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? எங்க இருக்கே நீ?
அன்னைக்கு ஒரு நகை கடையில வைர நெக்லஸ் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னல.
ஆமா, ஆமா ஆமா, ரெட் டைமண்ட் NEC jewellers, கரெக்ட்டா?
நான் கூட அப்புறம் வாங்கி தர சொன்னேன். அந்த கடைக்கு எதிர இருக்கிற ஒயின் ஷாப்ல சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறேன். என்ன விஷயம் செல்லம்?
ஹலோ
செல்லம், இன்னைக்கு ராத்திரி என்ன டின்னர்?
ஒரு டம்ளர் விஷம்.
ஓகேம்மா, நான் வர லேட் ஆகும், நீ சாப்பிட்டு படுத்துருஎன்ன.
இப்போ கொடுக்குற மாதிரி கிஸ்.
அப்ப நான் கிவ் இல்ல, இப்ப நீ கிவ் ப்ளீஸ். எனக்கு வேர்க்குது, நான் பனியன் கேட்டேன், உனக்கு வேர்க்கல.
டாய்,
ஐயோ அவளை பார்க்கறானே, என்னையும் பார்க்கறான். ஓ நோ,
என்னடா பண்ணிட்டு இருக்க?
துணி காய போட்டுக்கிறான். போங்க
ஏன்டா ஒரு டீசன்சி இல்லை?
பாஸ், நீங்களே நியாயமா சொல்லுங்க. நானா எட்டி பார்த்தேன்? நீங்க தான் என்ன எட்டி பார்த்தீங்க. பார்த்துட்டீங்களே, போங்க பாஸ். போங்க பாஸ். டேய் போட, பாடியை பேர் ஸ்டவ் பின் மாதிரி போட.
ஏய், என்ன ஜெயில அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறானுங்க. சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆகுது போல. Wow, hi, what's your name? முன்னாடி பீங்காங்கப்புல ஸ்பூனை போட்டா மாதிரி கிளிங்னு ஒரு பேரா? இங்க பாரு டியர், நம்ம ஊர் பசங்க எல்லாம் சைக்கிள் பெல் அடிப்பானுங்க. கிளிங் கிளிங் தான் சவுண்ட் வரும். கூப்பிட நினைச்சு பின்னாடி போயிட போற. டேய், என்னடா இது அம்மன் கோயில் தீச்சட்டி எடுக்கிற மாதிரி ரெண்டு கை நிறைய, இதெல்லாம் எங்க பிச்சை எடுத்த?
எல்லாம் எங்க இடத்துல தாங்க.
என்னடா சாப்பிட்டு உன் பாயில துப்பி வச்சிருக்கானுங்க.
கிண்டல் பண்ணாதீங்க, நான் சாப்பிட்டது. மா ஃப்ரைட் ரைஸ் கொடுமா.
டேய், அங்க சோறு இல்லாம அடிச்சுக்கிறானுங்க, நீ இதெல்லாம் சாப்பிட்டதுக்கு மேல ஃப்ரைட் ரைஸ் வேற சாப்பிடுவியா? இங்க கிளிங்கு கடை இன்னும் காயல. இந்தா, நீ என்ன பண்ணு, இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அப்படி மரத்தடியில ஓரமா அடுப்பு பத்த வச்சு நீ சமைச்சு சாப்பிட்டுக்கோ.
தண்ணி வைக்காதீங்க பாஸ்.
டேய் நில்லு, இதுக்கப்புறம் நீ சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை செய்யக்கூடாது, சாப்பிட்டுட்டு வேற கம்பெனில போய் வேலை செய்யணும். உனக்கெல்லாம் சோறு போட்டு கம்பெனி முன்னுக்கு வர முடியாது. போறத பாரு, மூளை வளர்ச்சி இல்லாத மாதிரி. என்ன அடி பிடிச்ச மாதிரி வாசனை வருது?
சந்து.
ஓ, அங்க தீதா? Yes ma'am. ஓ, அதான் தீர வாசனை அடிக்குதா? 2 minutes madam. Hi girls, open பண்ணிட்டாங்களா? போலையா?
Hey, come on dude, let's go.
ஓடு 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 ஓடு. பாத்தியா, தண்ணி லாரி வந்தோன்னா குடத்தை தூக்கின்னு ஓடுற மாதிரி ஓடுறாளுங்க. அப்புறம் பிரதர், இந்த பொண்ணுங்கெல்லாம் சுத்தி வச்சுக்கிட்டு போய் கொளுத்துறதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. அங்க நிறைய பேருக்கு எரியுது. ஒரு 2 மினிட்ஸ் அமுச்சு வைக்கிறேன்.
கூல்
என்னாச்சு என்னாச்சு? என் செயின் எங்க? என் செயின் என்ன பண்ண?
கூல் 200 cc பக்கா பிக்கப்பிங் பிச்சுன்னு போயிட்டான்.
செயின் எங்க?
பிளேயிங்லே போய் முதல்ல ஒண்ணு வச்சேன்.
ஷோ, நான் செயின் கேட்டேன், செயின் எங்க?
பித்தளை செயின் தானே, எதுக்கடி கத்துற? மொப்பம் கொய்யா முடிஞ்சுன்னா கோல்ல போட்டா வாடி போலாம்.
ஏய் கையடா தடியா.
Nice snack.
Sister, எல்லா டெஸ்டும் பண்ணியாச்சா?
நீங்க எழுதி கொடுத்த 50 டெஸ்டும் பண்ணியாச்சு டாக்டர்.
இசிஜி பண்ணலையே.
மிஷின் ரிப்பேர்னு அது ஒண்ணுதான் டாக்டர் பண்ணல. தலைவலின்னு வந்தா கூட மியூசியம் மாதிரி எல்லா ரூமும் கூட்டு போய் டெஸ்ட் பண்ணி கடைசியா தானே பெட்டுக்கு தூக்கி வந்து போடுறீங்க.
இந்த வீக்கம் எப்படி வந்தது?
அட்ரஸ் கொடுத்து வர வச்சேன், அடிச்சானுங்க வந்துச்சு டாக்டர்.
கயிறு மேல தூக்குங்க, நல்லா மேல தூக்குங்க.
யார் டாக்டர் இவரு? காலி பண்ற வீட்டுல பீரோ தூக்குன்ற மாதிரி தூக்கு தூக்குன்னு உயிர் எடுக்கிறாரு.
வாய முடுங்க, அவர் ஒரு ஆர்த்தோ டாக்டர், அவர் சொல்றபடி செய்யுங்க.
டாக்டர், இதுக்கு மேல தூக்க முடியல doctor.
Sir, shoulder bone dislocate ஆயிருக்கு.
இவர் யார் டாக்டர்? சபரிமலைக்கு பெரிய பாதையில போற மாதிரி டார்ச்சோட வந்திருக்காரு.
ஐ ஸ்பெஷலிஸ்டுங்க.
சார், ஐபால் மூமெண்டே சரியில்லை.
நல்லா தானடா இருக்குது.
தலையில அடிபட்டதுனால உள்ள பிளட் கிளாட் ஆயிருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
எனக்கு சந்தேகமா தான் இருக்குது. நீ படிச்சு பாஸ் பண்ணியா இல்ல காசு கொடுத்து பாஸ் பண்ணியா?
நோ நோ.
என்ன டாக்டர் இவங்கெல்லாம் என்ன வச்சு தொழில் கத்துக்கிறாங்க?
சந்துரு, அப்படிலாம் பேசக்கூடாது. இவர் நம்பர் 1 நீரோ.
நம்பர் 1 நீரோவா? பாக்க கன்னட பட ஹீரோ மாதிரி இருக்கிறாரு. யார் டாக்டர் இவர் பேசிட்டு போது வயிற்று பிடிச்சி அமுக்குறாரு?
பயப்படாதீங்க, நான் யூரோலஜிஸ்ட். யூரின் மோஷன்லாம் நல்லா வருதா?
இப்படியே அமுக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க போயிடுவேன்.
வயிறு வீங்கி இருக்கே.
அது பீர் அடிச்சனால வந்து தொப்ப டாக்டர்.
ஒருவேளை உள்ள இருக்க ஸ்பிளீன் ஏதாச்சும் டேமேஜ் ஆயிருக்குமா?
டாக்டர், ஒரு பல்ல காணோம். ஒருவேளை முழுங்கி இருப்பாரோ?
மேபி.
ஒண்ணும் இல்ல டாக்டர், கல்ல முழுங்கினாலே ஜீரண ஆயிரம் வயசு பல்லு தானே, ஃப்ரீயா விடுங்க.
இல்ல சந்துரு, பல்லு பெருங்குடலுக்கு போயிடுச்சுன்னா பரவாயில்ல, சிறுகுடல மாட்டிக்கிச்சுன்னா ஆபரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்.
அதுக்கு முன்னாடி கழுத்துல ஹோல் போட்டு எண்டோஸ்கோப் வழியா பல்லு எங்க இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் வயித்துல ஆபரேட் பண்ணுங்க.
பெட்டர். நான் முதல்ல தலையை ஓபன் பண்ணி உள்ள இருக்கிற பிளட் கிளாட்டை கிளியர் பண்றேன்.
நோ, நான் சுத்தி வச்சு அடிக்கும்போது போட்ட தையல் பிரிஞ்சிருச்சுன்னா?
சுத்தியா?
நோ, வயித்துல இருக்கிற பல்லு குடலை கிழிக்க வாய்ப்பு இருக்கு. சோ முதல்ல வயித்தை கிழிச்சு அந்த பல்லை நான் ரிமூவ் பண்ணிடுறேன்.
ஏன் டாக்டர், யார் முதல்ல பண்றதுன்னு பேசாம சீட்டு குலுக்கி போட்டு பாருங்களேன்.
Good idea. அவர் சொல்ற மாதிரியே குளிக்கணுமா?
யோ, என்னையா குளிக்கலாம் குளிக்கலான்னு ஏதோ பேண்ட் சட்டையை போட்டு வெட்டுற மாதிரி மண்டையை வெட்டலாம், கழுத்தை வெட்டலாம், ஓட்ட போடலான்னு. உங்களெல்லாம் பார்த்தா யமலோகத்துல கொம்பு வச்சு நிக்கிறவங்க மாதிரியே இருக்குது. என்ன விடுங்க, நான் போறேன்.
ட்ரீட்மெண்ட் பண்ணிக்காம.
ஏய், அடிச்சதே 5 பேர் தான்டா, ட்ரீட்மெண்ட் பார்க்க 25 பேரா? தெருமுனையில இருக்க தேன்மொழி டாக்டர் பார்த்து நான் ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேன். நீங்க வேற சவாரி பாத்துங்கோ.
Wow, nice கொட்டாவி. Once more.
இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
டாக்டர்,
உன் கொட்டாவி இந்த அளவுக்கு ஃபோர்ஸா இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஆமா டாக்டர், இப்படிதான் ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை வந்துட்டு போகுது டாக்டர்.
டேய், ஆபீஸ் போற டைம் போக மற்ற நேரம்லாம் ஜட்டி போடாம உங்களோட தான் லுங்கியோட சுத்திட்டு இருக்கேன். இனி கொட்டாய் வந்தா சிக்னல் கொடுறான், ரிஸ்க்ல என்னால எடுக்க முடியாது.
என்னது?
அது இல்லைங்க டாக்டர், நம்ம நர்ஸா இருக்கவே பிராட் மைண்டோட லெக் பீஸ் தெரிஞ்சாலும் பரவாயில்லன்னு விட்டுட்டாங்க. அதுதான் சொன்னேன். என்ன சிஸ்டர்?
ஆளுக்கு ஒரு பொக்கே வாங்கி கொடுத்ததுக்கு ஒரு ஃபுல்லு வாங்கி கொடுத்ததா வச்சு அடிக்கலாம். எக்ஸ்கியூஸ் மீ குட்டப்பாவாடா.
What?
Nothing. I am made in America, 25 years old. Every day I go to pub with girls. Today also evening come. You come. என்ன இங்கிலீஷ் தெரியாதா?
தெரியும்.
அப்புறம் என் பதில் சொல்ல மாட்ற?
நீ பேசுற இங்கிலீஷ் எனக்கு புரியலடா.
நான் பேசுற இங்கிலீஷ் புரியலையா? அப்படின்னா அதுக்கப்புறம் தமிழ் தான். செம்மொழியான தமிழ் மொழி, தமிழ் மொழி. Yes ma'am.
Chandru, come in.
என்ன சந்து பொந்துன்னு அசிங்கமா கூப்பிட்டுக்கிட்டு சந்துருன்னு அழகா கூப்பிடுங்க.
எனக்கு ராம பத்தி டீடைல்ஸ் வேணும்.
ராம் அமீருடைய ரெண்டாவது படம். ஜீவாக்கு ஒரு நல்ல பிரேக் கிடைச்சது. என்ன அதுல ஒரு குத்து பாட்டு இல்ல, மைனா படத்துல வர மாதிரி ஜிங்கு ஜிங்குன்னு ஒரு குத்த வாங்கி அப்படி குத்தி இருந்தாங்க.
ஸ்டூபிட். நான் ஆபீஸ்ல ஒர்க் பண்ற ராம பத்தி கேக்குறேன்.
ஓ, இந்த சைதாப்பேட்டை கூவம் ஓரமா பானகத்தடி விடாம சுத்திட்டு இருப்பானே அந்த பையனா?
Excuse me.
அடடே, அவரே வந்துட்டாரே, பழைய டிவி டிராமா மாதிரி.
Get out.
Sorry. அட அங்க போய் இடிப்பா, என்ன உடுப்பா. மேம், கதவை மூடவா?
Get out.
Sorry.
ஆஹா ஆஹா, இந்த ஒரு போஸ்க்கு ரெண்டாவது படத்துக்கு 2 ரூபா சம்பளம் வாங்கலாம்னே. என்ன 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 சூப்பர், என்ன மாதிரி நடிச்சுக்கிருக்கான்.
ஏய் தள்ளி நில்றா.
ஆஹா, ஆர்டர் ஆர்டர் ஆர்டர். ஆஹா சூப்பர், கொண்டுட்டீங்கண்ணே.
ஏய் மானகட்டவனே, மதியாரியா வெளியில போ, இல்லைன்னா எடுத்ததெல்லாம் டிலீட் பண்ணிடுவேன்.
Doctor.
Thank you.
Cheers.
டேய் ஏ சந்துரு, இங்க வா.
Sorry. எஸ்.
உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கணும். இந்த காலத்துல லவ் பண்ற பசங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க?
இந்த காலத்துல லவ் பண்ற பசங்க மட்டும் இல்ல டாக்டர், எந்த காலத்துல லவ் பண்ற பசங்களா இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு தான் பண்ணுவானுங்க.
உன்னைய மாதிரி தருதலை பத்திலாம் நான் கேட்கல. உண்மையா லவ் பண்ற பசங்க இருக்காங்கல்ல?
உண்மையான லவ் அதுவும் இந்த காலத்துல கிடையவே கிடையாது.
ம் ம்
இது உங்க காப்பி மேல சத்தியம். ஐயோ சாரி டாக்டர், உணர்ச்சி வசப்பட்ட
நான் கேட்ட கேள்விக்கு நீ பதிலே சொல்லியடா.
டாக்டர். இந்த காலத்துல எவன் உண்மையா லவ் பண்றான்? அப்படி ஒருத்தன் லவ் பண்றானா அவன் பைத்தியமா தான் இருக்கணும்.
பைத்தியமா தான் இருக்கான். அந்த பொண்ணு மேல பைத்தியமா இருக்கான். எப்ப பார்த்தாலும் அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கான்.
அந்த பொண்ணு எப்படி இருப்பா
ரொம்ப அழகா இருப்பா.
அப்படின்னு அது உண்மையான லவ் தான் டாக்டர்.
எப்படிடா சொல்ற?
நம்ம பசங்க பொண்ணுங்க அழகா இருந்தாதான் உண்மையா காதலிச்சு உண்மையா கட்டி பிடிப்பானுங்க. கொஞ்சம் அசிங்கமா இருந்தா கூட எஸ் ஆயிடுவானுங்க. எனக்கு ஒரு டவுட் டாக்டர், அந்த கட்டி பிடிக்கிற பையன் நீங்க தானே?
டேய், என்ன பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது? நான் கட்ட பிரம்மச்சாரி.
கட்ட பிரம்மச்சாரியோ இல்ல கட்டில் செய்யற ஆசாரியோ, இந்த மேட்டர்ல எல்லாரும் வீக் தான் டாக்டர். நீங்க வேணா மீசின் தாடி சேவ் பண்ணிட்டு பாருங்களேன், பிட்டு படத்துல ஒரு ஹீரோ மாதிரியே இருப்பீங்க.
உன்கிட்ட போய் கேட்டேன்.
பிரபல ரவுடி ராஜாலின்னு ஒருத்தரை பார்க்க போறேன். 30 வருஷமா இதே பெங்களூர்ல தொழில் பண்ணிட்டு இருக்கிற பயங்கரமான தமிழ் ரவுடி.
சரி, பிளான் என்ன?
அந்த டீமோட நானும் போயிட்டு லதா மேடம் கொலை பண்ற மாதிரி ஆக்ட் பண்ண போறதே நான் தான்.
ஓ ஓகே.
கடத்தல் மேட்டர்லாம் ராஜாலி பார்த்துப்பாரு. ஓகே, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க டாக்டர்.
ஆசீர்வாதமா? ராஜாலியா?
இல்ல அங்க என்ன தலை பார்க்க?
பங்காளி, மெட்ராஸ்கார பிள்ளைய பாரியா, சமத்தையா இருக்காயா. இந்த பிள்ளைய எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணுமியா.
இத வச்சு என்ன பண்ணுத? ஆமா.
ம் மூடு, நான் தான் கரெக்ட் பண்ணேன். திருவிழா முடிகிறதுக்குள்ள நான் எப்படியாவது கரெக்ட் பண்ணேன், அதுக்கு நீ ஹெல்ப் பண்ணு.
ம்.
டுங்கோ டுமாயோ கமாயோ.
டேய் மழை பண்ணீங்களா? இப்ப எதுடா டுமாயோ கமாயோன்னு கத்தின்னு இருக்கிறீங்க? இங்க பாரு, ஒரு ஓனா கேபரே டான்ஸ் ஆடிட்டு இருக்குது. இவன் மரம் மாதிரி சாஞ்சு போயிருக்கிறான். எப்பதான் பொண்ணை கடத்துவீங்க பாஸ்? என்னடா நின்னுட்டு தூங்குறான்?
நான் தூங்கல, அந்த பொண்ணை எப்படி கடத்துறதுன்னு யோசனை பண்ணி நிக்கிறேன்.
பாத்தீங்களா, எங்க பாச பத்தி சாதாரணமா நினைக்காதீங்க.
சாதாரணமா நினைக்காம சர்ஃபெக்சல்ல போட்டு நினைக்க சொல்றியா? ஏய், என்ன ஐடியா யோசனை கேளு முதல்ல.
சந்துரு, ஒரு 100 ரூபாய் கூட.
100 ரூபாயா? இந்தா.
மனோகர், அந்த பொண்ணு வரும்போது இந்த 10 ரூபாயை கீழே போட்டு உடுதான்னு கேளு.
பாஸ்
அவ குனிஞ்சு கீழே எடுக்கும் போது
டேய் இங்க வா. முதல்ல உன் 10 ரூபாய் கீழே போட்டு கேட்க சொல்ல வேண்டியதானே? உண்மையிலேயே உன் பிளான் என்ன? அந்த பொண்ணை கடத்துறதா இல்ல என்கிட்ட காசை கறக்கிறதா?
கபர்லால் வரா, பதுங்குங்க, ஆபத்து நெருங்குது.
ஓடுங்க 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 ஓடுங்க.
ஐயோ.